ஹalleluya. கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா? ஹalleluya. கர்த்தர் நல்லவர். ஆமென். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மோடு நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நாம் ஜெபித்த ஒவ்வொரு ஜெபத்திற்கும் அவர் பதில் தர அவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். ஹalleluya. இன்றைக்கும் நம்ம ஆண்டவர் சமூகத்துல இருப்பது அவர் நமக்கு கொடுத்த கிருபை. ஹalleluya. நான் அடிக்கடி நான் சொல்லுகிறதுண்டு, நம்ம அமர்ந்திருந்து இப்படி ப்ரோக்ராம்ஸ்லாம் அட்டன் பண்ணுவதே ஆண்டவர் நமக்கு கொடுத்த கிருபை. எத்தனையோ பேர் பல கஷ்டங்கள், பல சூழ்நிலைகள், காரியங்கள், நெருக்கங்கள் அங்கேயும் இங்கேயும் அலைந்து கொண்டு இருக்கிறாங்க. ஒருவேளை வீட்டில் இருந்தாலும் அவங்களுடைய சிந்தை அலைந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நமக்கோ அவரை ஆராதிக்க, துதிக்க, அவர் சமூகத்தில் அமர்ந்திருக்க, ஹalleluya, அமர்ந்திருப்பதே ஒரு கிருபை இல்லையா? ஹalleluya. கரங்களை உயர்த்தி நன்றி செலுத்தலாமா? அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கண்களை மூடி ஒரு வசனத்தை மாத்திரம் வாசிக்கலாம். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை வாசிக்கலாமா? பிலிப்பியர் நான்கு ஆறு ஏழு. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். ஹalleluya. முதல் அந்த ஆறாம் வசனத்தை ஸ்கிரீன்ல பாருங்க. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். அது ஒரு சின்ன காரியமா இருக்கலாம், அது ஒரு சின்ன பலவீனமா இருக்கலாம், அல்ல அல்லது அது ஒரு பெரிய காரியமா இருக்கலாம், பல நாள் போராட்டமா இருக்கலாம். எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஆண்டவர் சமூகத்துல இன்னைக்கு தெரியப்படுத்த போகிறோம். கண்களை மூடி ஆண்டவர் சமூகத்துல, ஆண்டவரே இன்றைய நாள்ல உங்க இடத்துல நாங்கள் தெரியப்படுத்துகிறோம் அப்பா. அப்பா எங்களுடைய காரியங்களை உங்களுடைய சமூகத்துல நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு மனுஷன் ஆண்டவரே மனுஷனை தேடி ஓடின நாட்கள் உண்டு அப்பா. ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே மனிதர்களை நம்பி ஓடின நாட்கள் உண்டு. ஆனா இன்னைக்கோ உங்க சமூகத்துல நாங்கள் சொல்லுகிறோம் சொல்லுகிறோம் அப்பா. ஒருவேளை நீங்க சொல்லலாம், எத்தனையோ நாளா நான் ஜெபித்து கொண்டே வரேனே, ஜெபித்து கொண்டே வரேனே. ஹalleluya. இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல விசுவாசத்தோடு, ஆண்டவரே நீ ஜெபித்த ஜெபத்தை கேட்க வல்லவர், நீ ஜெபத்தை கேட்கிறவர் அப்பா. ஆண்டவரே நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு முடிவை தர அவர் போதுமானவராய் இருக்கிறார். இந்த சோதனை சகிக்க அவர் பலன் தர அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆண்டவர் சமூகத்துல சொல்லுங்க, என்னென்ன காரியங்கள் இருக்கிறதோ அப்பா உங்களிடத்துல நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். நீர் ஆண்டவரை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க அப்பா. ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு விடுதலை தருவீராக ஆண்டவரை. போராட்டங்களுக்கு முடிவை உண்டு பண்ணுவீராக அப்பா. கண்ணீருக்கு முடிவை உண்டு பண்ணுவீராக ஆண்டவரே. வெட்கத்துக்கு பதிலாக ஆண்டவரே ஆண்டவரே சமாதானத்தையும் தலை நிமிர செய்வீராக. கண்ணீருக்கு பதிலாக களிப்பை தருவீராக அப்பா. நிந்தைகளுக்கு பதிலாக ஆண்டவரே உயர்வுகளை தருவீராக. ஆசீர்வாத தடைகள் ஆண்டவரே குடும்பத்தில் ஆசீர்வாத தடைகளை மாற்றி போடுவீராக. குழந்தை பாக்கியத்தை தருவீராக. திருமண பா திருமண காரியங்களை வாய்க்க செய்யுங்க ஆண்டவரே. அந்த கண்ணீரோடு இருக்கிற பெற்றோரின் ஜெபத்தை கேட்பீராக. பெற்றோர்களின் ஜெபத்தை கேட்பீராக. பெற்றோர்களின் ஜெபத்தை கேட்பீராக. பெற்றோர்களின் அங்கலாய்ப்பை ஆண்டவரே, அந்த கலக்கத்தை நீர் மாற்றி போடுவீராக ஆண்டவரே. அந்த கலங்கி கொண்டிருக்கிற இருதயத்தை அமர பண்ணுவீராக, அமர பண்ணுவீராக. பிரச்சனைகளை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகளின் எதிர்காலத்தை குறித்து என்ன செய்ய போகிறோம், என் பிள்ளைக்கு ஒரு வாழ்க்கை அமையுமா, என் பிள்ளை ஒரு லைஃப் செட்டில் ஆகுமா என்று கலங்கி கொண்டிருக்கிற பெற்றோர் அப்பா, கலங்கி கொண்டிருக்கிற தாயார்களின் இருதயத்தை அமர பண்ணுவீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் அலைகளை அமர பண்ணுகிற தேவன். ஹல்லேலூயா. மிகுந்த சமாதானத்தை உண்டு பண்ணுகிற தேவன், மிகுந்த சமாதானத்தை உண்டு பண்ணுகிற தேவன். உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா போராட்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் அவர் பதில் தர, அமைதிப்படுத்த, ஹல்லேலூயா, அமைதிப்படுத்த, அமைதிப்படுத்த கொந்தளிப்பை அமர்த்தி போடுகிற தேவன் நம் மத்தியில இருக்கிறார். உங்கள் பிரச்சனைகளை சொல்லுவோங்க, சொல்லுங்க அப்பா, அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே, அற்புதங்களை செய்யுங்க. எனக்கு பெற்றோர் இல்லையே, எனக்கு தாய் இல்லையே, என் தகப்பன் இல்லையே, என்னை ஆதரிக்க ஒருவருமே இல்லையே என்று சொல்லி கலங்குகிறவர்களுக்கு நீரே ஆதரவா இருப்பீராக. ஆதரவான வாசல்களை, அனுகூலமான கதவுகளை நீர் திறந்து தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய சமூகத்துல நாங்கள் ஆண்டவரை கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த உபவாச நாள்ல அற்புதங்களை செய்வீராக. நாங்கள் சாட்சிகளை கேட்கும்படி அற்புதங்களை செய்வீராக. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை.
நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கைகளை தட்டி சொல்லலாமா?
திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை.
கைவிடப்படுவதில்லை. நம்பினோரை நம்பினோரை நீர் மறப்பதில்லை. உம்மை தேடி வந்தோரை, ஆமென், நம்பினோரை நீர் மறப்பதில்லை. உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. ஏழைகளின் பலன் நீரே.
எளியோரின் நம்பிக்கை
சொல்லுங்க, ஏழைகளின் பலன், ஏழைகளின் பலன் நீரே.
எளியோரின் நம்பிக்கை
சொல்லுங்க, நீரே என் பலன் ஆண்டவரே,
ஏழைகளின்
நீரே,
எளியோரின் நம்பிக்கை
நீரே. திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீ. மீண்டுமாய் சொல்லுங்க, திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா,
இரக்கத்தின் சிகரம்
உமது முகம், உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை.
உமது திருநாமம் அறிந்தவர்கள்
கைவிடப்படுவதில்லை.
உமது முகம்
உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள்
வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள்
கைவிடப்படுவதில்லை.
நம்பினோரை நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. ஹல்லேலூயா. நாம் எல்லாரும் உட்கார்ந்து கொள்ளுங்க. நான் பாடலை மீண்டுமாய் நாம் பாட போகிறோம். ஆண்டவரை நோக்கி பார்த்தவர்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஒருவேளை பக்கத்துல உங்க பிள்ளைகள் இருக்கலாம், உங்க கணவர் இருக்கலாம், மனைவி இருக்கலாம், உங்களை பார்த்து சொல்லுங்க, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தரை நம்புகிற குடும்பம் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தரை நம்பி இருக்கிறவர்கள், சார்ந்திருக்கிறவர்கள் ஒரு நாளும் கைவிடப்படுவதில்லை. ஹல்லேலூயா. நல்ல கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, இயேசுவே நீரே என் பலனாய் இருக்கிறீர், நீரே என் நம்பிக்கையாய் இருக்கிறீர். வேதத்துல ஒரு வசனம் உண்டு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவரே தகப்பனாய் இருக்கிறார், அவரே தகப்பனாய் இருக்கிறார். ஒருவேளை தாய் தகப்பன் இல்லாமல் இருக்கிற ஆண்டவரே உங்களுக்கு தகப்பனாய் இருக்கிறார். நானே சீயோனுக்கு ஆறுதல் செய்வேன், நானே ஆறுதல் செய்வேன் என்று சொல்லி இருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி மீண்டுமாய் பாட போகிறோம். ஆண்டவரே, நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி எங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுவீராக. சேர்ந்து பாடலாமா? உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. பாடுங்க. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள்
வெட்கப்பட்டு போவதில்லை.
உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. நம்பினோரை நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை.
தேடி வந்தோரை வெறுப்பதில்லை.
உடைந்த உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை.
இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம். அவர் இரக்கத்தின் சிகரம்.
மகாராஜா எங்கள் நேசா,
எவரையும் மேன்மைப்படுத்த அவரால் முடியும். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியானவர். இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. மீண்டுமாய் சொல்லுங்க, ஏழைகளின் பலன் நீரே,
எளியோரின் நம்பிக்கை நீரே.
ஆமென். ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. திக்கற்றோர் திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா இரக்கத்தின் சிகரம், இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ளவர் எங்கள் நேசா,
மகாராஜா இரக்கத்தின் சிகரம்.
உமது முகம், உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. எல்லாரும் சேர்ந்து, நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை.